ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே இம்மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. என் பாடல் வழியாய் உம் அருட்செயலை எந்நாளும் நிலைக்கச் செய்வேன். என் வாழ்வு வழியாய் உன் அன்பை நாளும் உலகமே நினைக்கச் செய்வேன். குழலென மணியென மனதினில் ஓசைகள் இசையுடன் பாடிடுவேன். உன்னை தினம் தினம் தேடிடுவேன்.
தம் உயிரை காக்க வழி தேடுவோர் அதை இழந்து விடுவர். தம் உயிரை இழப்பவரோ அதை காத்துக் கொள்ளுவார். கிறிஸ்து ஆண்டவரில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இன்றைய நற்செய்தி இரு பழைய ஏற்பாட்டு நிகழ்வுகளையும் மனுமகன் நினையாத நேரத்தில் வருவார் என்பதையும் அப்போது பலர் தயாராய் இருக்க மாட்டார்கள் என்பதையும் எடுத்து காட்டுகின்றது. இறுதி நாட்களில் நோவாவின் காலத்தைப் போல மக்கள் இவ்வுலக பற்றுடையோராய் தூய்மையற்றவர்களாய் இருப்பர். இறைவனது எச்சரிக்கைகளை கவனியார். அவர்களுக்கு அழிவு திடீரென்று வரும். சொதோம் கொமோராவின் அழிவைப் போன்று இருக்கும். பணிவோடு இறைவார்த்தையை நம்புபவரே காப்பாற்றப்படுவார். மனுமகனது இறுதி நாள் எவரும் எதிர்பார்க்காத வேளையிலே வரும். இன்றைய நற்செய்தியிலே தூய லூக்கா கிறிஸ்துவின் வருகைக்காக மக்கள் தங்கள் அலுவல்களை தாழ்ச்சியோடும் பிரமாணிக்கத்தோடும் செய்து கொண்டு காத்திருக்க வேண்டும் என்கிறார். பொருட்களை எடுக்க கூரையில் இருந்து இறங்குதல், வயலில் இருந்து திரும்பி வருதல் போன்ற சொற்றொடர்கள் உலகப் பொருட்கள் மேல் கொண்ட பற்றை குறிக்கின்றன. ஆனால் பற்றற்ற தன்மையுடன் கிறிஸ்துவின் வருகைக்காக காத்திருக்க வேண்டும். லோத்தின் மனைவி திரும்பியது போல உலகப் பொருட்களிடம் திரும்பக்கூடாது. அவளுடைய அவல முடிவு பிறருக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உலகப் பொருட்களில் பற்று வைத்து தன் உயிரை காக்க வழி தேடும் கவனம் அப்பொருட்களோடு தன் உயிரையும் இழப்பான். ஒவ்வொருவரும் இறைவனோடு கொண்டுள்ள உறவின் அடிப்படையிலே மீட்கப்படுவான். உலகியல் உறவு இறையர் உறவுக்கு தடையில்லாமல் அவ்வுறவின் வெளிப்பாடாய் இருத்தல் அவசியமாகிறது.
அத்தகைய நல்லுறவுள்ள நீதிமான்களே போற்றப்படுவார்கள். அதையே இறைவன் எங்களிடமிருந்து எதிர்பார்க்கிறார். இறைவனோடு ஆழமான நல்ல உறவை நாம் வைத்திருக்கிற பொழுது அவருடைய எண்ணங்களுக்கு ஏற்ப, அவருடைய திட்டத்திற்கு ஏற்ப வாழுகின்ற மக்களாக நாம் வாழ முடியும். அப்படி வாழுகின்ற பொழுது நாம் எதற்கும் எவருக்கும் எப்போதும் அஞ்ச வேண்டியதில்லை. சிந்தித்தவர்களாக இன்றைய நாளுக்குள்ளே செல்லுவோம்.
மன்றாடுவோமாக. அன்பின் பரலோக பிதாவே, இயேசு ஆண்டவரே, தூயாவியானவரே, உம்மை போற்றுகிறோம், உமக்கு ஆராதனைகள் செய்கிறோம். இன்னொரு புதிய நாளை எங்களுக்கு தந்து ஆசீர்வதித்திருக்கிறீரே, உமக்கு நன்றி செல்கிறோம். ஆண்டவரே, குடும்பமாக வந்திருக்கிறோம். எங்களுடைய குடும்ப வாழ்வை ஆசீர்வதியும். புனிதமான, ஆரோக்கியமான, அன்பான குடும்பமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் கரம் பற்றும். இன்றைய நாளிலே நாங்கள் செய்ய இருக்கிற வேலைகள், எடுக்கிற தீர்மானங்கள், மேற்கொள்கிற முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறச் செய்தரலாம். வல்லவரே, தீமைகளும் வீதி விபத்துக்களும் நோய்களும் தாண்டவமாடி இழப்புக்களை சந்திக்கிற எங்களுடைய சமூகத்திலே உண்மையான, அமைதியான, ஆரோக்கியமான வாழ்வை எங்கள் ஒவ்வொருவருக்கும் பரிசாக தாரும். உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்களை வழிநடத்தும் நல்ல தந்தையே. ஆமேன், ஆமேன்.
ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே இம்மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. ஆனந்தமாய் விழிகளில் நான் அகிலத்தை வியப்புடன் பார்க்கின்றேன். விண்ணிலுமே மண்ணிலுமே எங்கனும் உம் புகழே. என் பாடல் வழியாய் உம் அருட்செயலை என்னாலும் நிலைக்கச் செய்வேன். என் வாழ்வு வழியாய் உன் அன்பை நாளும் உலகமே நினைக்கச் செய்வேன். குழலென மணியென மனதினில் ஓசைகள் இசையுடன் பாடிடுவேன். உன்னை தினம் தினம் தேடிடுவேன்.